அமைதி, சைலண்ட் பிளீஸ். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிறந்ததோர் ஆண்மகனுடைய உதவி இல்லாமல் உன்னுடைய தனிப்பட்ட முயற்சியால் இதுவரை வாழ்க்கையை சரியாக்கி கொண்டு வந்துட்டேன். அதில் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய கவலையும் மனக்குழப்பமும் உள்ளத்தில் இருக்கு. காலம் சொல்லலாம். மீனாட்சி எங்க? யாராவது ஒரு ஆளுங்க இருக்கணுமா வேண்டாமா? அவ கடையில் இருக்கலாம். அதனால் இப்போ நீ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொழிலில் நஷ்டமும் ஏமாற்றமும் நடந்து பல லட்சங்களை இழந்திருக்க. இந்த லட்சங்கள் திட்டம் போட்டு ஏமாற்றப்பட்டதா அல்லது இயற்கையிலே நஷ்டமானதா என்ற ஒரு குழப்பமும் மற்றவர்களால் இடைஞ்சல் நடந்திருக்கும் என்ற ஒரு சந்தேகமும் உன் உள்ளத்தில் இருக்கு. இடைஞ்சல் நடந்தது உண்மை. அந்த இடைஞ்சலை தீர்த்து சம்மந்தப்பட்டவனுக்கு வருமானத்தை கொடுத்து உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமில்ல? காலன்னு சொல்லலாம்.
அமைதியா இருங்க.
உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் சரியாக்கி அவளை சமாதானமான நிலையோடு உன்னை ஏற்றுக்கிட வைக்க வர வச்சாச்சு, சந்தோஷமா இருக்கலாம்.
அவ புருஷன் வந்துடுவாரு.
இந்தா பணம் கிடைச்சாச்சு.
அமைதியா இருங்க.
அதே கேரள தேசம் தன் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு கிடக்கு. நீங்கள் உங்களுக்கு சாமி சொல்லிட்டு என்னாச்சு? கொண்டாங்க கொண்டாங்க. ஓகே, தட்சணா ஓகே காலன்னு சொல்லலாம். வளவளா வைக்கப்படப்புன்னு கேட்கக்கூடாது. கலகலான்னு கேட்டுட்டு காரியத்தை முடிச்சு வெளியேறணும்.
முன்னால வந்து உட்காருங்க.
இப்போ உன்னுடைய மகன் இங்கே வர்றதுக்கு ஏற்பாடு ஆகிடுதா? வர்ற காரணம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ வீடு வேணும். அது சம்பந்தமான ஒரு மனக்குழப்பத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கு. ஒருத்தன் உதவி செய்யணும்னு சொன்னவன் இப்போ போனே எடுக்க மாட்டேக்கான், பேசவும் மாட்டேக்கான். அதனால் கருப்பசாமி வீடு இல்லாமல் கல்யாணம் முடிக்கிறது எப்படி? இந்த குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. கால் விட்டுவான். அமைதி பக்தர்களே, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதனால் கல்யாணத்தை காலதாமதம் ஆக்கலாம்னு சொன்னால் மகன் கேட்க மாட்டேக்கான். வீட்டை கடவுள் கொடுப்பாருன்னு சொல்லி நம்பி இருக்கிறோமே, அது லேட்டாகிக்கிட்டு போகுது. ரெண்டுக்கும் இடையில மாட்டிக்கிட்டோமே, இதுக்கு எப்படி பண்ணுறது? இதான் விஷயம். என் மேலே பாரத்தை போட்டு கொஞ்சம் மனதை அமைதியாக்கி வீட்டில் போய் பிரார்த்தனை செய்து கொள். எல்லாம் வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு தாரேன். இந்த அப்படி வருத்தம் வேண்டாம், வருத்தம் வேண்டாம். நல்லா சாமியே சரணம். இந்த அப்பா நின்றுக்கோ. சரி, பக்கத்தில் வரும்.
കൈ വേദന.
வேதனை எத்தி தரேன், வெளுத்தவா வரும்போது.
വയറ്റിൻ്റെ അസുഖം മാറില്ല.
அதே கேரள தேசம்
വയറ്റിൻ്റെ അസുഖം മാറില്ല സാർ.
பொறுமையாக இருப்போம், அடுத்து முடிக்கும். ஒவ்வொன்றா படிப்படியாக சரியாக இருக்கும்.
ആ എന്തിച്ച്
அதே கேரள தேசம் என் மனைவியுடைய உடல்நிலையை சரியாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவன். பாம்பா வாம் இல்லை, கை விடுறேன்.
കൈ വൈ കൈ വൈ കൈ ഒടിഞ്ഞ്.
കൈ പിടിക്കുന്നു.
இந்த கையை இப்படி, இந்த கை ஏற்கனவே பாத பா பா. உன் பேர் என்னம்மா?
രമ്യ.
ரம்யா. இப்போ நல்லா ஆயிட்டியா?
കുഴപ്പമില്ല.
ഇല്ല, ഉറക്കമില്ല, ഉറക്കമില്ല.
உறக்கம் மட்டும் இல்லை.
പിച്ചും പേയും പറഞ്ഞ് നടക്കുന്നു.
ஓ, அப்படி நடக்கா. இதை கொஞ்சம் செம்மையாக்கி தந்தால் போதும்ல.
അച്ഛൻ അമ്മ
வெளுத்தவாவுக்கு வரும்பொழுது எல்லாம் சரியாயிரும். வார வேலை நாச்சு.
ഒന്നും ആവില്ല, ரொம்ப കഷ്ടത്തിൽ.
ஏன் சொல்ல மட்டும் கேளுப்பா. வேலைக்கிழமை வந்து சேரு, ஜெயிச்சு தரேன். இல்லை, இது அங்கே கொடுக்கணும் சிவராமன்ட்ட. நல்லா இருக்கா? கருப்பசாமி மலப்புறத்து எல்லை. சமயத்தோட கூட்டத்தை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே ஒரு கருப்பசாமி கோயில் கட்டதுக்கு பணத்தை தேடிக்கிட்டு இருக்க. அந்த இடத்தையும் வாங்கி தரேன், கோயிலையும். கும்பகோணம், கும்பகோணம் பாக்கியம் என்ன சொல்வோமே. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ ஈராண்டு காலங்களாக உங்கள் பணங்கள்லாம் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிய.
ஆமாங்க ஐயா.
உண்மையா?
ஆமாங்க.
ஒரு பத்திரம் டாக்குமெண்ட் சொந்தமான மனக்குழப்பமும் உபாதையும் உள்ளத்தில் இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒரு பிள்ளையை பற்றிய மன வருத்தத்தை தெளிவடைய வைக்கணுங்கிற சிந்தனை நெஞ்சில் ஆழமாக இருக்கு.
ம்.
கால் விட்டு வரலாம். மணி பண்ண முடியுமா? நமக்கு கீழே தான். வேற என்னப்பா வேணும்?
இவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குங்க. இருதய சம்மந்தமான பிரச்சனையா இருந்துட்டு இருக்குங்க.
அங்கே தள்ளி இருக்கலாம்.
அ.
நீ அங்கே தள்ளி இருமா, கண்ணை முடிக்காமா.
இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். வால்வு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்களா டாக்டர்?
அது சரியா சுருங்கி விரியும்.
ஏங்க மாட்டுக்கு சுருங்கி விரியில் பம்பிங்கில் தப்பு இருக்குது.
ஆமா. ஆமா, ஆமா.
ஒன் சைடு தமனியுடைய வால்வு வந்து சரியாக வந்து ப்ரெஷர் ஆகி பம்பிங் வந்து குறைவாக இருக்குது.
ம்.
அது உயிருக்கு ஆபத்து வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பம்தான் உங்கள் மனசில் இல்லையா?
ஆமா, ஆமா.
கால் வந்துட்டு வா. அச்சன் கோயில் அரசே கொஞ்சம் கண்ண முடிக்காமா என்னன்னு நான் கேட்குறேன். அறுவை சிகிச்சை தேவையில்லை, மருத்துவ சிகிச்சையில் சரியாயிரும்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் ஆப்ரேஷன் வேண்டாம்னு உத்தரவில் இருக்குது.
சரி.
சரியாக்கி தரேன், வெற்றி உண்டு, கவலைப்படாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம்.
சரி.
தொழில்
தொழிலை பற்றி தான் எடுத்தோடனே மொதல் வார்த்தை சொன்னேன் இல்லையா?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
செம்மையாக்கி தரேன்,
5 வருஷமாவே வருமானமே இல்லாம முடங்கி போயிடுச்சு.
தாக்கி தரேன்ப்பா.
ஒரு வீட்டோட இடம் இருக்கு சாமி. அந்த இடத்துக்கு வாடகைக்கு மட்டும்னாலும் ஆள் வரணும் சாமி. அப்பதான் கொஞ்சம் நல்லா.
கொஞ்சம் கண்ண மூடு. வாடகைக்கு ஆள் வரும். அதே கும்பகோணத்து எல்லை உடல் ஆரோக்கியத்தை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னடா ஆரோக்கிய குறைவு?
உடம்பு தான் தூக்கம் பிரச்சனை. அந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தேன் 10 வருஷம். தூக்கம் வராமல் ஊருக்கு வந்துட்டேன். மன உளைச்சல்.
கால் வந்துட்டோம். தண்ணி தான் கொஞ்சம், தண்ணி தான் கொஞ்சம். இன்னொரு தடவை கால் வந்துட்டால எரிப்பேல. கல்யாணம் முடிச்சிட்டியா?
நான் கல்யாணம் பண்ணிட்டேன். பொம்பளை பிள்ளை.
கண்ண மூடு. நீ வெளிநாட்டில் இருக்கும் பொழுது பணம் சம்பந்தமாக ஒரு சிலரால் உன் மனம் பாதிக்கப்பட்டுச்சு.
ஆமாம்.
அதில் உனக்கு திருப்பி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தை இப்போ தாக்கிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டுவான் அப்படியா? இரவெல்லாம் தூக்கம் வராமல் எந்திரிச்சு உட்கார்ந்து நமக்கு எதுவும் நடந்துருமோ என்ற ஒரு தன் பயம் உன் உள்ளத்தில்,
ஆ இருக்கு.
அல்லது நம்ம தற்கொலை செய்து விடுவோமோ, நம்மளே நம்மளை அழிச்சுக்கிடுவோமோங்கிற ஒரு மனக்குழப்பம் உனக்கு. இங்கேருந்து இப்படி ஆகிட்டா தப்பாக போயிடும், சீக்கிரம் போய் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து அங்கே எதுவும் ஆனாலும் பரவாயில்லைங்கிற நேரத்தில் குழப்பம் அடைந்து இப்போ நீ நாட்டுக்கு புறப்பட்டு வந்துட்ட. வாஸ்தவமா? கால் வந்துட்டுவான்.
மனப்பிராந்தி. என்ன பிராந்தி?
முன்னால தள்ளி வாங்க. என்ன முன்னால தள்ளி வாங்க.
மனப்பிராந்தி. உன் உள் மனசை பார்த்தேன். கொஞ்சம் என் கையை பிடிச்சிக்கா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
முன்னால தள்ளி வாங்க. முன்னால தள்ளி வாங்க.
எதிர்பார்க்காம ஹார்ட் பீட் உனக்கு கூடுதலாக அடிக்கும்.
இருக்கும்.
என்னடா
உண்மைதான்.
திடீர்னு என்னுடைய உள்ளங்கையெல்லாம் வேர்த்து விறுவிறுத்தாகிறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், தலையில் பிடதி பக்கத்தில் ஏதோ ஒன்று அழுத்துறது மாதிரி ஒரு மாயை, இவைகள்லாம் இருந்துச்சு. அதில் தனியாக நம்ம இருக்கிறோமே, யாராவது துணைக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு மனப்பிரேமை தோன்றி உன்னால் அங்கே இருக்க முடியலை.
ம்.
இதுதான் நடந்த சம்பவம். உன் மனசுக்குள்ள இது மந்திர தந்திரத்தால் செய்யப்பட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு சிறு குழப்பமும் உனக்கு உண்டு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. அந்த பணம் சம்பந்தமான ஆள் வேணுமா பணம் வேணுமா
எதாக இருந்தாலும் ஓகே.
அப்படின்னா
இல்லை, எனக்கு பணம் கிடைச்சாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆள் மேலே ரொம்ப விசுவாசம் வச்சுட்டியோ?
ஆமாம்.
பாசிட்டிவா நெகட்டிவா?
பாசிட்டிவ் தான், ஒன்றும் நெகட்டிவ்லாம் இல்லை.
சரி, கால் வந்துட்டு வா. எவ்வளோ சைலண்டாக கேட்டாலும் விளக்கமாக பதில் சொல்லுதான்.
முன்னால தள்ளி வாங்க.
பணத்தை வாங்கியாச்சுன்னா அந்த நட்பு வேஸ்ட்டாக போயிருமாடா.
இல்லை, நான் வேறு இடத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பண்ணிடலாமா? சரி, கண்ணை மூடு. வருமானம் ஒரே கேள்வி கேட்க. நல்ல கண்ணை மூடலையே, அறகுறையாக சிந்திக்கிய, மூடுறா கண்ணா. கால் வந்துட்டு வா. இந்தா வா, பக்கத்தில் வா. பணத்தையும் வாங்கித்தாரேன், ஆரோக்கியத்தையும் கொடுக்க. இன்னும் நீ வெளிநாட்டுக்கு போய் 3 ஆண்டுகள் சம்பாத்தியத்து கோடி சம்பாத்தியத்தோடு வர வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன்.
கண்டிப்பாக. சந்தோஷம்.
என்னை பார்த்துட்டு போ. அதே கும்பகோணம் பகுதி உடல்நிலை பாதிக்கப்பட்டது. பாட்டாலே புத்தி சொல். ஏய் தம்பி நல்லா இருக்கியா? கெட்டிக்காரன்டா.
உடல் நீங்க எங்கிட்டு வாங்க.
நீங்கள் அடுத்து வாங்க அக்கா. எனக்கா நீங்கள் உட்காருங்க. முன்னோர்களில் யாருக்காவது கேன்சர் வந்திருக்கா?
இல்லை சார்.
சொந்தக்காரங்களில் வரலையா? தெரியாதா?
இல்லை, யாருக்கும் யாருக்கும் வரல.
உங்கள் குடும்பத்தில்
அத்தைக்கெல்லாம் கேன்சர்.
யாருக்கோ கேள்விப்பட்டேன். இது பயணிமா குடும்பத்தில் பெரியப்பா, பெரியப்பா.
ஆ, இருக்கலாம். பெரியப்பார் பொண்ணு.
உங்கள் பெரியப்பா வம்சத்தில். சரியா?
ஆ ஆ.
கால் வந்துட்டுவாங்க. எண்ணம் ஐயா என்னப்பா இல்லை, கஷ்டப்படாம அப்படி நின்று கும்பிட்டு வாப்பா. பிள்ளைய சொல்லு வரலாம். 3 வருஷமா இடுப்புக்கு கீழே உட்கார்ந்த இடத்துல இருந்து தொடையிலிருந்து பெரும் விரல் வர வீக்கமும் வலியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மருத்துவத்தை போய் பார்க்கும் பொழுது அப்பப்போ குணமாகுது, ஆனால் நிரந்தரமாக க்யூர் ஆகலைங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. மாத்திரைகள் தூக்கத்தை தருது, வலியை நீக்கி, ஆனால் வீக்கம் குறைய மாட்டுக்கு. ஒன்றுக்கு இருக்கும் பொழுது அரைகுறையாக வருது, முழுசாக போக மாட்டுக்கு. உண்மையா இல்லையா? இதனால் கிட்னியில் எதுவும் பாதிப்பு இருக்குமாங்கிற ஒரு சில சந்தேக உணர்வுகளும் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. இருதயத்துக்கு போகக்கூடிய ரத்தத்தில் அந்த நரம்பில் பிழை இருப்பதாக சில வைத்திய தகவல்கள் கிடைத்திருக்கிறது. உண்மையா? அதனால் இதெல்லாம் இருக்கிறதுனால இது வேற எதுவும் கோளாறா இருக்குமோ, அது சாமிகிட்ட போனால் தீருமே அப்படின்னு நினச்சி தான் என்ன பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வரலாம். நீ உட்கார், நீ கால் வந்துட்டு வா. முழிக்கான், என்னடா ஒன்றுக்கு இருக்கிறத கூட சொல்லுதாருன்னு. அது உண்மைதானே, தெய்வத்துக்கு எல்லாரும் பிள்ளை தானப்பா. உண்மையா இல்லையா?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
இதில் மாந்திரிகத்தில் குறை எதுவும் நடந்திருக்கான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஒரு சின்ன பிரேமை, நம்முடைய பகைவர்களால் ஏதோ ஒன்று செய்யப்பட்டிருக்கு, அதில் மந்திரிக்கப்பட்ட சில பொருள்களை நம்ம எல்லையில் கண்ணால் பார்த்தவன் அதில் தான் இது நடந்திருக்குமோ என்ற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. அது வீணான சிந்தனை. இது உண்மையிலேயே உடல் ரீதியான பாதிப்பு. இது மருத்துவத்தால் ஒரு சிறிய அறுவை சிகிச்சையால் இது தெளிவடையும். புரியுதா? அதனால் இதை குணமாக்கி உன்னை நான் வெற்றியாக்கி வாழ வச்சிருந்தேன். ஒன்று, தொழிலை பற்றிய மன வருத்தமும் வருமானம் இல்லாத குறையும் இப்போ இருக்கு. யாருடைய உதவியும் இல்லாமல் வேதனையான சூழ்நிலை நடக்கு. பிள்ளைகளெல்லாம் தனக்கு உதவாத நிலைகளில் உள்ளமாகிவிட்டது. இவைகளெல்லாம் சீராக்கி தந்துட்டா சரியாயிடலாம். இவ்வளவுதான விஷயம். சரி பண்ணித்தாரேன். வேற என்ன வேணுமா?
ஒருத்தன் வீட்டுக்குள்ளாரே படுத்துக்கிட்டு மெண்டல் மாரி பேசிட்டு.
வீட்லயே படுத்துக்கிட்டு அலம்பல் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஊரெல்லாம் இருந்து வம்பு.
ஊரெல்லாம் எதுக்கு வம்பு வளர்க்குறாங்க?
அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், வருத்தப்படுவீங்களா?
ஒரு தெருவே பிரச்சனை. அவன்
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், அவனை திருத்தி தர ஒரு மாதம் இருக்கு, கண்ணை முடிக்கான்.
எங்கே போனாலும்
இந்த அப்படி கண்டுக்கிடாத வீடு, அங்கே போயிட்டு திருத்தி கொண்டு வரேன்.
வேற ஒன்றும் இல்லை. வெளியில போக மாட்டான், எங்கேயும் வெளியில போக மாட்டாங்க.
வெளியில் எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே ரூமில் கதவை சாத்தி
வீட்டுக்குள்ளாரே கதவு சாத்திட்டு அவன் வீட்டுக்குள்ள போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
அவனுக்கு மன அடக்கத்தால் அது நடந்திருக்குன்னு நீ சொல்லுத, அதானே சரியாக நடக்கும். அப்படி வெற்றியாக்கி தரேன். அடுத்து வரும்போது கூட்டு வர முடியுமா?
அவன் வர்றாப்புல இருந்தாலும் நாங்கள் 2 3 நடையாக வந்திருக்கோம், 2
வரமாட்டேங்கிறானே, எங்கேயும் எங்கேயும் வரமாட்டேங்கிறானே அவனை.
அந்த ரகளைக்கு இதுதான் முடிவு.
நடையாக வந்திருக்கோம்.
பொறுமையாக இருங்க, 30 நாட்கள் பொறுத்துருங்க.
நீங்கள் தான் வர வைக்கணும்.
நாங்கள் தான் 3 நடையாக வந்திருக்கோம்.
வேற ஒன்றும் உயிருக்கு
அவனை அவன்லாம் எங்கேயும் வர
30 நாள் பொறுமையாக இருங்க, வெற்றியாக்கி தரேன்.
வேற ஒன்றும் உயிருக்கு
போயிட்டாங்க.
உயிருக்கு ஒன்றும் சேதம் இல்லைங்க.
உயிருக்கு ஒன்றும் நஷ்டம்.
ஒரு முறைக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளைங்களை மனம் குளிர இணை பிரியாமல் வாழ வச்சு தந்தா போதுங்களா? அந்த மகிழ்ச்சி நடக்கக்கூடிய நேரம் தொடங்கியாச்சு. இனி மனக்குழப்பத்துக்கு இடம் இல்லை. வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு கவர்மெண்ட்ல வேலை வேணும். அது எப்படி பட் ப்ரைவேட்டாக பண்ணிடு.
இந்த செப்டம்பர்ல அந்த வேலை கிடைச்சிரும். முத மாத சம்பளத்தை நம்ம தான தர்மத்துக்கு கொண்டு வந்து கட்டிடுங்க. ஜெயிச்சாச்சு.
ஆனால் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறான். மாட்டி பொண்ணு
அதுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சேர்த்து வைக்கிறேன். கொஞ்சம் நேரங்கள் அப்படி தான் இருக்குது, பொறுத்துக்காங்க.
ஏன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறான். நான் வரா பொண்ணோட மாட்டு பொண்ணோட சேர்ந்து
புரிஞ்சுக்கிட்டேன். மனைவியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மனநிலைகளில் ஒற்றுமை குறைவு இருக்குது. அதுதான் சேர்த்து வச்சு தரேன்னு சொல்லுது.
அந்த ஏதாவது செய்வினை ப்ராப்ளம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு நேர காலங்கள் சரியில்லை. எல்லாம் மாற்றி தரேன். சற்று பொறுமையாக இருங்க, ஜெயிச்சிருவோம்.
நான் வீட்டில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கருப்புசாமி.
ரொம்ப சூப்பர், பண்ணிடுங்க. மகிழ்ச்சியாக வருவீங்க. வெற்றி. தொழிலாலும் குடும்பத்தாலும் வேதனை இருக்குன்னு கேட்டு வந்த மகன் யாருப்பா?
நீங்கள் எப்போ சொல்லுவீங்க? இப்படி பண்ணியெல்லாம் என்ன செய்ய?
காரணம் காரணம் இன்னும் ரெண்டு தடவை சொல்றான்.
வந்து வாக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
மனைவி அமைவதெல்லாம் நான் போய் பார்த்தேன். உன்னுடைய மனதுக்கு மாறுபட்ட மனநிலைகளோடு உன் கூட ஒத்துழைத்து வாழ முடியாத ஒரு மங்கை உனக்கு மனைவியா இருக்கா. உண்மையா இல்லையா?
ஆமாம்ப்பா.
கால் வந்துட்டு வா.
அவ கூட வாடுவதா அல்லது பிரிந்து போவதா ஒரு முடிவும் எடுக்க முடியல. இதை மன உளைச்சல்ல உழைக்கவும் முடியலை, கடன்களை தீர்க்கவும் முடியலை, அவ கூட இருந்து சாப்பிடவும் முடியலை.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதனால நான் அவ கூட இருக்கவா அல்லது வேற எங்கேயும் சொல்லாம பிரயாம எங்கேயும் ஓடிடலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்குடா.
செத்துடலாமா? செத்துரும் நான்.
அதனால தற்கொலை பண்ணிக்கிட வேண்டாம் அப்படின்னு உனக்கு முத உத்தரவு.
இந்த குழந்தை யாருக்குப்பா? இந்த குழந்தை யாருக்குப்பா?
அதனால நீ கேட்கிற கேள்விக்குள்ள ஒரு பெரிய சயின்டிபிக்கான அர்த்தமே இருக்கு.
சொல்லுப்பா.
அந்த சயின்டிபிக்கான அர்த்தத்தை நான் சொல்லிட்டோம்னா பெரிய பிரச்சனையே வந்து சேர்ந்துடும்.
ம். பரவாயில்லப்பா, சொல்லுப்பா, நான் தாங்கிக்கிறேன்.
நீ இந்த ஜீன், உன்னுடைய ஜீன் உன் பிள்ளைக்கு இருக்கா, டிஎன்ஏ இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியே என்கிட்ட கேட்குற.
ஆமாப்பா.
உண்மையா இல்லையா?
ஆமாப்பா.
கால் வந்துட்டுவான். எவ்வளோ பெரிய சயின்டிஃபிக்கான கேள்வியை கேட்குறான் பார்த்தீங்களோ?
ஆமாப்பா, திருட்டு திரும்ப ஃபோன் பேசுகிறாங்களேப்பா, கட் பண்ணிடுறாங்களே.
பிள்ளை பிறந்த பிறகு பேசினானா அதுக்கு முன்னால் பேசினானாங்கிற சந்தேகத்தில் தானடா இந்த கேள்வியே உனக்கு வந்திருக்கு. உன் உள் மனதுக்குள்ள கல்யாணத்துக்கு முன்னாலேயே எதுவும் மறைமுகமான உறவு இருந்திருக்கலாம்.
ஆமாப்பா.
அதை மறுத்து பெற்றோர்களுடைய கட்டாயத்தின் பேரில் நமக்கு கல்யாணம் நடந்திருக்கும். எப்படியோ தப்பு தவறு நடந்து போச்சு, நம்ம ஏமாந்துட்டோங்கிற முடிவில் நீ உட்கார்ந்துருக்க.
ஆமாப்பா.
அப்படித்தானே?
ஆமாப்பா.
கருப்பசாமிகிட்ட கொஞ்சம் கேட்க கண்ண முடியுதியா? காலில் வந்துட்டு வா. ஒரு நாள் நான் படுத்திருக்கும் பொழுது 10:45 மணிக்கு திடீர்னு படுக்கை பக்கத்துல இருந்து பார்க்க தனியை போய் காற்றுல போற வச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமாப்பா.
அப்படி இவ்வளவு நேரத்தில் பேசுறதுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறாங்க? பேசும்பொழுது சிரிச்சு பேசுதா, என்ன பார்த்தா முறைச்சி பார்க்கா.
ஆமாப்பா.
இதுதான் நடந்துச்சு.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. நல்லா இருக்கா அந்த பாட்டு? நல்லா இருக்குல்ல? அப்படி சொல்லுங்க ஆம்பளை. அதனால 3 முறை என்னை பார்க்க வரும் பொழுது
ஆ.
உனக்கு ஒரு முடிவான தீர்ப்பை நான் சொல்லிடுவேன். ஏன் கருப்புசாமி நீ நினைச்சா இப்ப சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்கான்.
ஆமாப்பா. ஒரு மாசமா தூங்கலப்பா நான்.
ஆமா, அப்படி நீ கேட்கிற ஒரு அவசரத்துக்காக ஒரு பதிலை சொல்லி அந்த பதில் மூலமா ஒரு வருஷம் கழிச்சு நடக்க வேண்டிய ஒரு நிலைமைய இன்னைக்கே நடக்க வச்சு ஒரு மன வருத்தத்தை உருவாக்க வேண்டாம். பிள்ளைய கொஞ்சம் பக்குவப்படுத்துத. யார? உன்னைய என் கைகளை வச்சு சரி பண்ணி அவ சரியா தப்பான்னு மெய்பித்து அந்த வாழ்க்கை உனக்கு தேவையா இல்லையாங்கிறத புரிய வச்சு அதுக்கு பிறகு உனக்கு தீர்ப்பு கொடுக்கலான்னு மேல இருந்து கட்டளையா இருக்கு.
சரிப்பா, அது யாருக்குப்பா?
சற்று பொறுமையா இருப்பியா?
இனிமே இருக்க முடியாதப்பா. சாவுறேனப்பா, தினம் தினம் சாவுறேனப்பா.
சரி, கரையில்லாத தடாகத்தில் விழுந்து கண்ணீர் வடிக்கிறாய் மகனே.
நிம்மதியான தூக்கம் இல்லையேப்பா.
ஒரு தடாகம் வந்து கரையே இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். அதில் எப்படி நீச்சடிச்சு எங்கே போய் இவன் ஒதுங்குவான்? ஒதுங்க முடியலை. சரி, கரெக்ட். இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வா. நல்ல கொஞ்சம் கால் விழுந்துக்கா என்னன்னு கேட்குறேன். ஐயா, 22 நாட்கள்
ம்.
வீட்டுக்கு போகாம தனிமையில் ஒதுங்கி இரு.
ஆ. ஆ.
22 நாளைக்கு பிறகு நடைமுறை உனக்கு தெளிவான
ஆ. குழந்தைங்க 2 குழந்தைங்க இருக்குதுப்பா. எப்படிப்பா வீட்டுக்கு போகாம இருக்க முடியும்? என் குழந்தைங்கள பார்க்கணுமேப்பா.
யாரை எங்கே பிடிச்சா சரி வரும்னு எனக்கு தெரிஞ்சுதான் வார்த்தைகளை நான் பேசுவேன். இந்த பிள்ளைகளுக்காக அந்த பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டேன்.
அந்த பொண்ணு தான் அவளே வேணான்னு சொல்லிட்டு போகிறாளேப்பா. போகிறாளப்பா. எனக்கு குழந்தை இருந்துச்சுன்னா நான் உன் கூட இருக்க மாட்டேன். நான் போயிடுவேன். எங்கள் அம்மா கூட போய் நான் கெத்தாக வாழணும்.
22 நாள் பிள்ளைகளும் நீயுமே இருங்க. அவட்ட எந்த பேச்சும் பேசாத. நான் சொல்கிறவனு பொறுத்து இருந்துக்கா, தானா முடிவை கொடுக்குறேன்.
சரி, இது யாருதுப்பா?
அதெல்லாம் கேட்கக்கூடாடா. உன் கண்ணுக்கு கொண்டு வந்து ஆளை காட்டுவேன்.
அதுக்கு தானப்பா நான் வந்தேன்.
உன் கண்ணுக்கு கொண்டு வந்து ஆளை காட்டுறேன்டா, மறைக்காம. எந்த பாவமும் எந்த சண்டையும் எந்த ஆபத்தும் நடக்காம ஒதுங்கி விடுவாள். ஓடிப்போ.
எனக்கு இந்த வாழ்க்கை.
அதே சென்னை மாநகர். சரி, ஓகே. தன் பிள்ளையை பற்றியும் இடத்தை பற்றியும் கேட்க வந்த மக்கள் கால் வந்துட்டு வரலாம். ஆதம்
முன்னாடி வந்து உட்காருங்க சாமி.
இன்னும் 2 தரம் கால் விடணும்.
சாமிக்கு முன்னாடி வந்து உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு தெளிவான ஒரு வழியை கண்டுபிடிச்சி உங்கள் மனதுக்கு இயன்ற நல்வாழ்வை தந்துருந்தேன். ஒன்று, உங்களுடைய சொத்து சம்பந்தமான சில விஷயங்களில் சொந்த பந்தங்களே எதிரியாகி உங்களை ஏமாற்றி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவன் மனசு மாறுமாறு கேட்டேன், மாற்றி தாரம்னு உத்தரவு. கால் வந்துட்டு வா.
அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உனக்கு உடன்பாடாக உதவுவார்கள். அந்த உதவியை நான் பெற்றுத்தாரேன், கவலைப்பட வேண்டாம். ஓகே. இந்த மகனை மேல் படிப்பு மீண்டும் படிக்க வச்சுக்கலாம். அந்த படிப்பு படிக்க கொண்டு இருக்கும் பொழுதே வேலையினுடைய அனைத்து நல்ல அறிகுறிகளும் விளைவுகளும் தெரிஞ்சிடும். அதனால் நேரம் படிக்க வச்சு அந்த வேலையை பெறுவோம், தொடர்பு கொள்ளலாம். அதனால் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் வரை பொறுமையாக இருந்தால் சொத்து விஷயத்துக்கும் பிள்ளைகள் விஷயத்துக்கும் தெளிவான விடையை தந்து உங்களை காப்பாற்றி தந்துடுறேன். இந்தா ஐஸ்வர்யமாக இருங்க.